ஒரு வேத புஸ்தகத்தில் அதற்குள் அறுபத்தி ஆறு புஸ்தகங்கள், முப்பத்தி ஒன்பது பழைய ஏற்பாட்டில், இருபத்தி ஏழு புதிய ஏற்பாட்டில். ஆகமங்கள் ஐந்து: ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம். உபாகமம் என்பது உபக்காகும் உதித்த தலைமுறைக்கு புதிய ஆகமம். மோசே எழுதிவிட்டான், எழுதிவிட்டு மோவாபிலே மரித்து விட்டான். ஒரு தலைவன் எழுப்பினான் யோசுவாவில், பல தலைவர்கள் எழுப்பினான் நியாயாதிபதிகளில். பின்பு ரூத்தின் கதையை வாசிக்கிறோம். வாசித்த பின் போவாசு இருவரையும் நேசிக்கிறோம். ஆண்டவர் வேண்டாம் என்றனர், அரசன் வேண்டும் என்றனர். சவுல் கொஞ்ச காலம் நின்றான், தாவீது பல போர்களில் வென்றான், சாலமோன் அனுபவித்து சென்றான். தொடர்ந்து ராஜ்யம் உடைந்தது, வடக்கு தெற்கு என பிரிந்தது. சிலர் அவனோடு கட்டுப்பட்டனர், பலர் அவன் வந்து வெட்டுப்பட்டனர். இதைத்தான் சாமுவேலிலும் ராஜாக்களிலும் வாசிக்கிறோம். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள் என யோசிக்கிறோம். இதுவரை நடந்ததை நாளாகமம் நினைவூட்டுகிறது, மறந்துவிடக் கூடாதென நமக்கு துணை ஓட்டுகிறது. எஸ்ரா வேத ஆராய்ச்சி நடந்தான், கட்டளைகளை போதிக்க உணர்ந்தான். நெகேமியா மதில்களை கட்ட விரைந்தான், மனங்களை கட்டவும் துணிந்தான். எஸ்தரை அழகாய் படித்த காரணம் அவர் மூலமாய் யூதருக்கு நிவாரணம். செல்வத்தில் செழித்தவன், சோதனையில் குளித்தவன், முற்றிலுமாய் சகித்தவன், இறுதியில் சிரித்தவன் யோபு. உன்னை வாசித்து என் கண்களை திறந்தேன், என் சிறு சிறு சோதனைகளை மறந்தேன். நூற்றி எண்பது அதிகாரங்களில் ஜபம் இருக்கிறது, தவம் இருக்கிறது, துதி இருக்கிறது, திருக்கரின் சதி இருக்கிறது, ஆடல் இருக்கிறது, மகிழ்ச்சியின் பாடல் இருக்கிறது, அறிக்கை இருக்கிறது, அழுகையும் இருக்கிறது, தீர்க்கதரிசனம் இருக்கிறது, கர்த்தரின் கரிசனம் இருக்கிறது, சங்கீதம் எவரேனும் எந்நேரம் யெகோவாவிடம் எட்ட ஏற்படுத்தப்பட்ட ஏணி. நல்லது இது, கெட்டது இது, மனிதனை தொட்டது இது, மனிதனை சுட்டது இது, சரியான பட்டது இது. நீதிமொழி நல்ல நாடுகள் அதிகம் தினம் இது நாடினால் நன்மைகள் குவியும். பலவற்றை மறந்துவிட்டான், பின்பு பிடிக்கவில்லை என இருந்து விட்டான். முற்றும் மாயன அறிந்து விட்டான், பலரது பற்றும் மாயன பறிந்து விட்டான். பிரசங்கி முழுவதும் சாலமோனின் புலம்பல் புலம்பல். அனுபவித்து சென்ற பேர் ஐயோ அலம்பல். உன்னதமாயிருக்கும் உன்னத பாட்டு. எவர் மனது மயங்கும் இதனை கேட்டு. பின்பு ஏசாயா முதல் தானியேல் வரை பெரிய தீர்க்கதரிசியின் தொகுப்பு. தரிசனங்கள், பாரங்கள், அயோக்கியங்கள், யுத்தங்கள். பின்பு ஆசிரியர் தெரிந்த நம்பிக்கையின் சட்டங்கள். ஏசாயா இந்த மாதிரி, எரேமியா வேறு மாதிரி. யூதா சீர்கட்டது, கர்த்தரிடம் பேர் கட்டது, நியாய தீர்ப்பு தொட்டது, யூதா விழுந்து விட்டது. எரேமியா தொடர்ந்து புலம்புகிறான், யெகோவாவின் கோபத்தில் விளம்புகிறான். எசேக்கியேல் கண்டது எருசலேம் கண்டனம். தலைவர்கள் தவறி சென்றது உவமைகள் பிரகடனம். எங்கு பார்த்தாலும் பரபரப்பு. எகிப்து மீது நியாய தீர்ப்பு. இறுதியாக புதிய காவல், புதிய மனம், புதிய கோவில், புதிய இடம். ராஜாக்களை அதிர்ச்சியில் ஆட்டி வைத்தவர், அக்கினியின் குளிர்ச்சியை கூட்டி வைத்தவர், சிங்கங்களின் வாயை பூட்டி வைத்தவர், எதிர்காலத்தை தானியேலுக்கு காட்டி வைத்தவர், செய்தவர் இம்மானுவேல், எழுதியவர் தானியேல். ஓசியாவில் வேசித்தனமும் தேவனுடைய தன்மையும், யோவேலில் வெட்டுக்கிளியும் தேவனுடைய உண்மையும், ஆமோஸில் நாம் படிப்பது தேவனை காண்பதே சரியான பாதை. ஒபதியாவில் ஏதோம் துடிப்பது ஆண்டவரால் அவர்களுக்கு உபாதை. யோனாவின் மீன் துணிச்சல், மீகாவின் நீதிமான் குலைச்சல், நாகூம் தீயவர்க்கு வேட்டை, ஆபகூக் தேவனை நம்பி பாட்டு, செப்பனியா கர்த்தரிடம் செப்பனிடும் நாள், ஆகாய் ஆகா ஆலயம், சகரியாவில் ஆவியினாலாகும் மாம்சத்தினால் அல்ல, மல்கியாவில் கர்த்தர் மனம் நோது இதை எங்கே போய் சொல்ல. பழைய ஏற்பாடு முற்றிற்று, பூமி நானூறு ஆண்டுகள் சுற்றிற்று, பின்பு புதிய ஏற்பாடு வற்றிற்று, பாவிகளின் ரட்சிப்பு தொற்றிற்று. எம்பெருமான் இயேசுவின் வளர்ப்பு, உயர்ப்பு, சிறப்பு, பிறப்பு இதுவே மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான்.
இதை விசுவாசிப்பவன் பரலோகம் போவான், விசுவாசியாதவன் பாதாளத்தில் சாவான். ஆவியானவர் புவிதலின் வருகை, திருச்சபை புதியதோர் தொழுகை, அப்போஸ்தலர் ஊழியம் ஆரம்பம், அகிலமெங்கும் நற்செய்தியால் பேரின்பம். பவுலின் நிருபம் தொடங்குகின்றது. அது பதிமூணு மடல்கள் அதில் அடங்குகின்றது. ரோமர் மனித நீதி அடக்கும், தேவ நீதியை விளக்கும். கொரிந்தியர் திருச்சபை திரளான திருத்தம், பவுலுக்கு தனிப்பட்ட வருத்தம். கலாத்தியர் பிரமாணத்தை விளக்கு, பிரமாண விசுவாசமே விளக்கு. எபேசியர் கிருபையினால் மீட்பு, நன்னடை எதிர்பார்ப்பு. பிலிப்பியர் சங்கிலியினால் சந்தோஷம், சிறையிலிருந்து சுவிசேஷம். கொலோசெயர் வேண்டாம் உலக தத்துவம், வேண்டும் உன்னதர் சத்துவம். தெசலோனிக்கேயரில் விசுவாச பொலிவு, தயாபரன் வருகையில் தெளிவு. தீமோத்தேயுக்கும் தீத்துவுக்கும் அறிவுரை, ஆலயம் நடத்தும் பணிந்துரை. பிலமோனுக்கு ஒரு சிறுவுரை, உகேசுவுக்கு பணிந்துரை. எபிரேயர் இயேசு சடங்கின் பிரதிபலிப்பு, மெல்கிசேதேக்கின் முறையிருப்பு. விசுவாச சாம்பவான்களின் அணிவகுப்பு, நாம் விசுவாச பயிர் குடியிருப்பு. யாக்கோபு சொல்லை குறைத்துக்கொள், செயலை நிறைத்துக்கொள். பேதுரு சிதறந்தவர்கள் சிந்தையை சரி செய்ய, பதறிந்தவர்கள் நெஞ்சங்களை நேர் செய்ய இருமுறை வலை வீசினான். பின்பு கிறிஸ்துவத்தை நிலை பேசினான். வெளிச்சத்தில் நட, விசுவாச அன்பில் நட, வார்த்தையில் நட. இதுவே யோவானின் வேண்டுகோள். மூணு மடல்களின் தூண்டுதல். யூதா விண்ணர்களை குறித்த உச்சரிப்பு எச்சரிப்பு, விசுவாசத்தை குறித்த உச்சரிப்பு. இறுதியாக வெளிப்படுத்தின விசேஷம், சபையின் நிறுவனம், சர்வதேச கலவரம், ஆண்டவர் வருகையின் காட்சி, ஆயிரம் வருட அரசாட்சி, பிசாசுக்கு முடிவு, அக்கினி கடலில் அவன் மடிவு. இப்ப ஜீவ புஸ்தகத்தில் பேருந்தால் தர பரலோகத்தில் தருணம், இல்லாதவனுக்கு இரண்டாம் மரணம். இறுதியாக புதிய வானம், புதிய பூமி, புதிய எருசலேமில் இயேசுவே சாமி, இயேசுவே சாமி, இயேசுவே சாமி. நன்றி.
ஜோரா.